அனைவருக்கும் வணக்கம். drsj HotTvக்கு வரவேற்கின்றேன். Fatty liver இன்றைக்கி சாதாரணமாக ஒரு ஸ்கேன் எடுக்க போனால் கூட அதில் fatty liver அப்படிங்கிற ஃபைண்டிங்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த fatty liverனால என்ன காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் நம்ம ஹெல்த்தில் ஒரு லாங் டேர்மில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படி fatty liver நம்ம ஹேண்டில் பண்ணணும், fatty liver இருக்கும்போது என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம தவிர்க்கணும், பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதிவு. ஏன்னா நம்முடைய கல்லீரல் தான் நம்முடைய இதயத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு இயக்கு சக்தியாக இருக்குது. அதனால் கல்லீரல் ஆரோக்கியத்தை நம்ம பேணி காப்பது மிக மிக முக்கியம். எனவே இந்த பதிவு ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். Fatty liver அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கல்லீரலில் சேரக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு சத்து தான் fatty liver அப்படிங்கிற ஃபைண்டிங்ஸாக ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நமக்கு வருது. ஏன் கல்லீரலில் அதிகப்படியான கொழுப்பு சேருது அப்படின்னா, கல்லீரலுடைய ஃபங்க்ஷனே நம்ம என்ன உட்கொள்கிறோமோ அந்த உட்கொள்கிற உணவை எவ்வளவு நம்ம விரயம் பண்ணுறோமோ அது போக மீதியை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடமாக கல்லீரல் செயல்படுகிறது. எப்போ நம்மளுடைய உடலில் உணவு பற்றாக்குறை, இரத்தத்தில் சத்து பற்றாக்குறை ஏற்படுகிறதோ அப்போது மீண்டும் ஸ்டோர் ஆகிருக்கிற சத்துக்கள், கொழுப்பு மற்றும் இந்த கிளைக்கோஜன் போன்றவையெல்லாம் மீண்டும் கன்வெர்ட் ஆகி எனர்ஜியாக நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டோரிங் மெக்கானிசம் நம்ம உடம்புல இருக்குது. இதில் ஏன் அதிகப்படியாக சேருது அப்படின்னா, ஒன்று, உட்கொள்கிற உணவு நம்ம நிறைய ஃபேட் ப்ராடக்ட்ஸாக நம்ம சாப்பிட்றோம், நிறைய சேமித்து வைக்கப்படுகிறது. ஆனால் அவற்றை மீண்டும் ஃப்யூச்சரில் நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணுறது கிடையாது. மீண்டும் மீண்டும் உணவு முழுமையாகவே நாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதிகப்படியான உடல் உழைப்பு இல்லை அப்படின்னா லாங் டேர்மில் fatty liver ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காரணத்தினால தான் இன்றைக்கி இந்த நான் ஆல்கஹாலிக் liver disease, அதாவது ஆல்கஹால்லாம் எந்த பழக்கமும் இல்லாமையே ஆல்கஹால் இருப்பவர்களுக்கு இருப்பதை போன்ற liver disease இன்றைக்கி பெரும்பாலும் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த உணவு பேலன்ஸ் இல்லாததான் முக்கியமான காரணம். இப்போ காம்ப்ளிகேஷன்னா fatty liverனா ஏதாவது பாதிப்பு வருமானா பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் fatty liverல நிறைய கிரேட் இருக்குது. எவ்வளவு அளவு கொழுப்பு அங்கே சேர்ந்துருக்குன்றதை பொறுத்து கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 அப்படின்னு அதில் நிறைய கிரேட்ஸ் இருக்குது. இதில் பர்டிகுலராக அந்த வீடியோ பேசுகிறதுக்கு காரணம், ஒரு நபர் கிரேட் 3 fatty liverல வராரு, வித் சிம்டம்ஸோட பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல வலி இருக்குது, கனமாக இருக்குது, ஹெவினஸ் இருக்குது, சோர்வு, மயக்கம் மற்றும் அஜீரண பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. இதோட வித் சிம்டம்ஸோட வராரு. கிரேட் 3 fatty liver, alcohol பழக்கம் அவருக்கு கிடையாது. அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா ஜஸ்ட் 2 இயர்ஸ் முன்னாடி கிரேட் 1 fatty liver அவர் இருந்திருக்கு. கிரேட் 1 fatty liver அவர் இருக்கும் பொழுதே ஒரு சில உணவு மாற்றங்களை செஞ்சிருந்தார் அப்படின்னா இன்றைக்கி அவருக்கு சிம்டம்ஸ் இருந்திருக்காது. பெரும்பாலும் அந்த fatty liverல எந்த அறிகுறிகளும் தெரியாது. குறிப்பாக அந்த கிரேட் 1, கிரேட் 2லலாம் எந்த பெரிய அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் வேறு ஏதோ காரணத்துக்கு வைத்த அப்டாமன் ஸ்கேன் பண்ணும்போது தான் அந்த ஃபைண்டிங்ஸ் வருமே தவிர எந்த அறிகுறிகளும் தெரியாது.
ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு fatty liverனு வந்துடுச்சு அப்படின்னா குறிப்பாக ஒரு சில உணவுகளை தவிர்க்கணும். இப்போ இந்த நான் சொன்ன நபர் fatty liver கண்டுபிடிச்சதுக்கப்புறமும் எந்த விதமான மாற்றங்களும் உணவில் பண்ணிக்கல. மோர் கன்சம்ஷன் ஆஃப் நான்வெஜ், இந்த நிறைய கொழுப்பு மிக்க உணவுகள், அசைவ உணவுகள் எடுக்கும் பொழுது அவை பயன்படுத்துறது போக மீதி நம்ம ஃபேட்டாக டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கல்லீரலில் டெபாசிட் ஆக வாய்ப்பு இருக்குது. காம்ப்ளிகேஷன், சைடு எஃபெக்ட்ஸ் ஆஃப் அல்லது காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் fatty liver அப்படின்னா சம்டைம்ஸ் இது நான் ஆல்கஹாலிக் liver டிசீஸாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் fatty liver இருந்தது liver டிசீஸாக மாறி கல்லீரலுடைய செல்களை பாதிப்படைய செய்ய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கிரேடு அதிகமாகும் பொழுது இதனால் ஹெப்படோமெகாலி, அதாவது கல்லீரல் வீக்கம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சீரியஸ் இல்னஸாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. குறிப்பாக அசைட்டிஸ் அப்படிங்கிற வயிற்று பகுதியில் நீர்க்கோர்வை, கை கால் வீக்கம், தோல் அரிப்பு, காமாலை வர்றது, ஜாண்டிஸ், உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் பிலிருபின் அதிகமாகுது, எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடிலாம் அதிகமாக காட்டுறது. அதே மாதிரி நம்மளுடைய இரத்த குழாய்கள், இந்த மாதிரி நரம்புன்னு நம்ம சொல்கிறோம் பொதுவாக, இது நரம்புல இரத்த குழாய். இந்த இரத்த குழாய்கள் வந்து நல்லா வீங்கி புடைத்து செவந்து நம்ம கை கால் பகுதியில் ஸ்பைடர் வெயின் மாதிரி திடீர்னு தெரியறது. இதெல்லாம் ஒரு கொஞ்சம் severe stage of liver disease. குறிப்பாக இந்த fatty liver ரொம்ப அதிகமான கிரேட் இருக்கும்போது அது எப்போ liver டிசீஸாக மாறுதோ அப்போ இந்த அறிகுறிகள்லாம் தெரியும். இதை கேர் பண்ணாமல் விடுற ஒரு லட்சத்தில் ஒரு சில நபர்களுக்கு இது வந்து ரொம்ப கிரானிக் liver டிசீஸாக மாறி கல்லீரல் செயலிழப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த எக்ஸ்ட்ரீம்க்கெலாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த டைமில் நம்ம fatty liver நமக்கு இருக்கிறதா கண்டறியறோமோ அப்போது நம்ம ரத்தத்தில் ட்ரைகிளிசரைட்ஸ் குறைவாக வச்சுக்கணும். நம்ம நீங்கள் போயிட்டு லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட், அதாவது கொலஸ்ட்ரால் டெஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரைகிளிசரைட்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா fatty liver இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு டைம் அப்டாமன் ஸ்கேனும் பண்ணி ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ட்ரைகிளிசரைட்ஸ் நீங்கள் கம்மியாக வைக்கணும் அப்படின்னா உட்கொள்கிற உணவில் ஃபேட் அண்ட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற பொருட்களை குறைவாக எடுக்கணும். முக்கியமாக ஹை ஹீட்டில் குக் ஆகக்கூடிய அசைவத்தை தவிர்க்கணும். இன்றைக்கி பொரித்த வறுத்த கறிகள் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபுட்டு கல்ச்சராக மாறிடுச்சு. இந்த மாதிரி பொரித்த வறுத்த கறிகள் அனைத்துமே, எந்த கறியாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே fatty liver மற்றும் இரத்தத்தில் கொழுப்பு நிலை அதிகப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரி எடுக்கிறத தவிர்க்கணும். ரெண்டாவது, அசைவம் வாரத்தில் ஒரு நாள் ஒரு முறை மட்டும் எடுத்தால் போதும். அதை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன நபர் வாரத்தில் 2-3 நாட்களுக்கு மேலே ரெட் மீட் எடுக்கிறவர், ஆட்டுக்கறி சாப்பிட்றவர், இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு என்னாகும் அப்படின்னா பயன்படுத்துறதில்ல. நம்ம நிறைய சாப்பிட்றோம், திருப்தியாக சாப்பிட்றோம். ஆனால் வேலைகள் பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாப் தான், சின்ன சின்ன செடன்டரி ஒர்க்ஸ் தான், முறையான உடற்பயிற்சிகள் கிடையாது. அப்படின்னும் போது உள்ளே போகிற கறி என்னாகும், ஆப்வியஸாக எங்கேயாவது ஒரு பகுதியில் ஸ்டோர் ஆக தான் போகுது. அதில் முக்கியமாக லிவரில் போய் ஸ்டோர் ஆகுது. இந்த மெக்கானிசம் புரிஞ்சிட்டு நீங்கள் உணவு உட்கொள்ளும் பொழுது ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ fatty liver இருந்தால் என்ன நம்ம செய்யணும் அப்படின்னா, நிச்சயமாக டெய்லி ஒரு 45 நிமிடமாவது வேகமான நடைப்பயிற்சி அல்லது சைக்கிளிங் இந்த மாதிரி ஒரு கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் ரெகுலராக பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் உணவு பற்றாக்குறையை வச்சுட்டு பண்ணணும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு பண்ணாமல் அரை வயிறு உணவு மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம தொடர்ச்சியாக மேற்கொள்கிறோம் அப்படின்னா கிரேடு 3யில் இருக்கிறது கூட நீங்கள் கிரேட் 2 கொண்டு வரலாம், கிரேடு 2 கிரேடு 1 கொண்டு வரலாம். கிரேடு 1 இருந்தால் கூட ஒரு 6 months முறையான பயிற்சிகள், முறையான உணவு மாற்றங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது ஃபேட் செல்ஸ் அதிகப்படியாக உங்கள் லிவரில் இல்லை, fatty liver இல்லை, நார்மலாக இருக்குன்ற ரிப்போர்ட் நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு தொடர்ச்சியாக ஒரு உணவு மாற்றம் மற்றும் பயிற்சிகள் இருக்கணும். ரெண்டாவது, சைவ உணவுகள், குறிப்பாக நாட்டு காய்கறிகள், அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய நாட்டு காய்கறிகளை உணவுகள் அதிகப்படியாக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளியில் கிடைக்கக்கூடிய ஹோட்டல் உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றோம் அப்படின்னா சைவ உணவுகளாக எடுத்துக்கிறது நல்லது. அசைவமாக இருந்தால் வீட்டில் மட்டும் சமைச்சு வாரத்தில் ஒரு முறை மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் ஒரு சில dos and don'ts fatty liver இருக்கிறவங்க. முக்கியமாக fatty liver இருந்ததுன்னா ஆல்கஹால் கன்சம்ஷன் அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் கன்சம்ஷன் ப்ளஸ் fatty லிவரும் இருக்குது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே லிவர் செல்ஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So fatty liver may convert into alcoholic liver டிசீஸாக மாறுறதுக்கு, நிறைய சிரோசிஸ் ஆஃப் லிவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கல்லீரல் அதிகப்படியான கொழுப்பு சேகரமாகும் பொழுது கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்களுடைய இயல்பு ஃபங்க்ஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதோட ஃபங்க்ஷன், அதை டீடாக்ஸ் பண்ணுற வேலைகளாக இருந்தாலும் சரி, செக்ரேட்டரி ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அல்லது அது வந்து மீண்டும் அங்கே இருக்கிற பொருட்களை கரைத்து நம்ம எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது போன்ற பணிகள் பாதிக்கிறதுனால செல் டேமேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே ஆல்கஹால் கன்சம்ஷனை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் நிறைய பெண்கள் வேறு ஏதோ காரணத்துக்கு போய் ஸ்கேன் பண்ணால் கூட fatty liver னு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் பயிற்சியின்மை தான். அவங்க அசைவமே இல்லை, முழுமையாக சைவமே சாப்பிட்ற நிறைய பேருக்கு fatty liver வரும். அதுக்கு காரணம் சைவ உணவுகள்லையுமே குறிப்பாக அதிகமாக தயிர் எடுத்துக்கிறது, இட்லி தோசை மாவு அதிகமான இட்லி தோசை போன்ற உணவுகள் எடுத்துக்கிறது, இதுவுமே போய் குளுக்கோஸ் கிளைக்கோஜனாக கன்வெர்ட் ஆகி தான் நம்ம பாடியில் டெபாசிட் ஆகுது. அப்படிங்கிறதுனால பயிற்சி முறையாக இல்லை, நிறைய உடல் உழைப்பு குறைவாக இருக்குது அப்படின்னா சைவம் சாப்பிட்றவங்களுக்கும் fatty liver வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே at any point fatty liver நீங்கள் கண்டறியறீங்க அப்படின்னாலே உணவு மாற்றமும் உடற்பயிற்சியும் ரொம்ப அவசியம். அவ்வப்போது உங்கள் ரத்தத்தில் லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் பண்ணி உங்களோட LDL ட்ரைகிளிசரைட்ஸ்லாம் அண்டர் கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலை நம்ம பிளட்லேருந்து எப்படி நம்ம ஈஸியாக கரைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஏற்கனவே ஒரு சில நேச்சுரலான ஹோம் ரெமடிஸ் போட்டிருக்கிறோம். அந்த பதிவுகளோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட fatty liver அவேர்னஸ் வீடியோவும் இருக்கும், அதுவும் போய் பாருங்கள். எனவே fatty liver ரொம்ப ஆபத்தானது கிடையாது. ஆனால் ஆபத்தானதாக வராமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது ரொம்ப ஈஸியான வழிகள் தான். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். fatty liver சம்மந்தமாக உங்கள் டவுட்ஸ் எதாக இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணலாம். அடுத்த வீடியோலேயும் அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.